Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் இருக்கக்கூடிய மரபியல்பு. நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தேற்ற இயல்பு, தவறு இயல்பு ரெண்டும் முடிச்சாச்சு. நம்மளுடைய ரெண்டு சேனல்லையும் ஒன்றில் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடியது மரபியல்பு. மரபியல்பு அப்படிங்கிறது நம்ம முதல்லையே எப்படி வினாக்கள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்ததில் நம்ம கொடுத்துருக்கோம். மரபியல்பில் ஒவ்வொரு நூற்பாவிலையுமே எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒவ்வொரு கதையை கூறும் வகையில் தான் அந்த மரபியல்பு அமைஞ்சிருக்கும். அப்படி வரக்கூடிய சில கதைகள் தெரிஞ்ச கதைகளாக இருக்கலாம், ஒரு சில கதைகள் தெரியாத கதைகளாக இருக்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
மரபியல்பு இந்த நூற்பாவை முதல்ல நம்ம பார்த்துருக்கோம், இருந்தாலும் பார்த்துடலாம். தவறு இயல்பில் கடைசி நூற்பாவாக பார்த்தோம். என்ன அப்படின்னா, புலமையிற் கரவுதீர் நலம் ககன்றனாம் மரபியல்பு அதனையும் வகுத்ததும் அன்றே. இது வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, புலமையிற் கரவு தீர் நலம், புலமையில் எந்தெந்த தீமைகள் தவறுகள்லாம் இருக்கும் அதையெல்லாம் களையப்பட்டு நல்ல நலம் புகன்றனவாம், சிறப்பு உண்டாக வேண்டும் என இதுவரைக்கும் நான் சொல்லிட்டேன். இனி அடுத்து சொல்லப்போவது என்ன அப்படின்னா, மரபியல்பு அதனையும் வகுத்ததும் அன்றே. இனி மரபியல்பு என்ன அப்படிங்கிறது அதை நான் வகுத்து சொல்ல போகிறேன் அப்படின்னு அந்த நூற்பாவில் சொல்கிறாங்க. அடுத்த நூற்பா, தெய்வமும் புலமை திரு உருவம் என்று அறியும் பெரியோர்க்கு அவர்தாம் இணையே. இப்போ என்னன்னா, தெய்வமும் புலமை பெற்றவன். ஸோ இறைவனும் எப்படிப்பட்டவன், அறிவுடையவன், புலமை பெற்றவன் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தவன். அப்படிப்பட்ட அந்த உண்மையை உணர்ந்த அந்த பெரியவர்கள் எப்படிப்பட்டவர்கள், தம்முடைய சிறப்பிற்கு இணையற்றவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறைவனும் சிறந்த அறிவுடையவன் அப்படின்னு அவன் நினைக்கணும். அப்படின்னு நினைச்சா அப்படின்னா அவனும் தம்முடைய சிறப்பிலும் இணையற்றவன் ஆவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது யாரெல்லாம் புலவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நூற்பாவிலையுமே சொல்லுவாங்க. இப்போ இந்த நூற்பாவில் யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா பரமன், அதாவது சிவனை பற்றி சொல்கிறாங்க. சிவனும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவன் எப்படி சிவனும் ஒரு புலவன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, பாணனுக்கு தருமியும் பாணனும் தருமியும் பெத்தானும் உய்யப்பாடியது அன்றி பைந்தமிழ் கழக தலைவனை பழித்தும் தனிக்கவி பகர்ந்த பரமனும் புலவன் என்பது பண்பே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பரமனும் புலவன் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாணனுக்கும் தருமிக்கும் பெத்தானுக்கும் சிவபெருமான் என்ன பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னா ஒரு மடல் எழுதி கொடுத்துருக்காரு, பாடல் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதனால அவரும் ஒரு புலவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பாணபத்திரனுக்கு எழுதப்பட்ட பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, மதிமலி புரிசை
மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவும் பால் நிற வரிச்சிற அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரும். அந்த பாடலை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு கடிதம் எழுதுகிற பொழுது முதல்ல யார் கடிதம் எழுதுகிறாங்க, யார் கொண்டு வர்றாங்க, அந்த கடிதத்துக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்தில் எழுதி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவனுக்கு நீ உன்னுடைய பரிசிலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ இந்த இடத்துல இன்னொன்றும் சொல்லுவார் அந்த பாடலை. அந்த சேர மன்னன் எப்படி ஒரு என் மீது அன்பு கொண்டவனாக இருக்கிறையோ அதே மாதிரி அவனும் என் மீது அன்பு கொண்டவனாக இருக்கிறான். ஸோ அவன் வரும்பொழுது அவனுக்கு உண்டான பரிசினை நீ கொடுப்பாயாக அப்படின்னு சிவன் அந்த கடிதத்தில் எழுதி கொடுத்துருப்பாரு. அந்த பாடல் தான் என்னது? மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவும் பால் நிற வரிச்சிற அப்படின்னு அந்த ஒரு பாடல் தொடங்கும். அடுத்தது தருமிக்காக எழுதுனது. தருமிக்காக எழுதுனது எல்லாத்துக்குமே தெரியும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி அப்படிங்கிற அந்த பாடல் எழுதியிருப்பார். நம்மளுடைய குறுந்தொகையிலேயே நம்ம பார்ப்போம். அந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதே மாதிரி தான் அந்த இடத்துல அந்த பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். தலைவிக்கு வந்து உண்மை, தலைவியினுடைய கூந்தலில் உண்மையாகவே மனம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படும். அப்போ அரசவையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சந்தேகம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட சந்தேகம் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் சந்தேகம் இருக்குது, அதை தீர்த்து வைக்கவங்களுக்கு பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் நம்மளுடைய அந்த சிவாஜி கணேசன் அவர்கள், நாகேஷ் அவர்கள் நடித்த அந்த திருவிளையாடல் புராணம் ஞாபகத்துக்கு வரணும் உங்களுக்கு. அப்போ அந்த இடத்துல சொக்கா சொக்கா அப்படின்னு அவர் சொல்லிட்டு வருவார்ல. ஸோ அந்த பாடலுக்காக எழுதப்பட்டதாக என்னது? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளியி அப்படிங்கிற ஒரு மடலை எழுதி கொடுப்பாரு சிவபெருமான். ஸோ அப்படி எழுதுனதுனால அவரும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா பெத்தானும் உய்ய. ஸோ பெத்தானுக்கும் இது கூட சொல்லியிருப்பாங்க, பெத்தான் சாம்பனுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கூட அடியார்க்கு எளியன் அப்படின்னு ஒரு பாடல் எழுதி கொடுப்பார். இப்போ இந்த இடத்துல அந்த சாம்பன், அந்த பெத்தான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சாம்பன் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து எப்படிப்பட்டவராக அப்படின்னா ஒரு இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்டவராக இருப்பார். அவர் பேர் சாம்பன். அவர் வந்து சிவன் மீது நிறைந்த பற்று கொண்டவராக இருப்பார். அப்படி இருக்கிற பொழுது அந்த ஊரில் வந்து உமாபதி சிவாச்சாரியார் இருப்பார். அப்படி இருக்கிற பொழுது அவரும் எப்பேற்பட்டவர், சிவன் மீது பற்று கொண்டவராக இருப்பார், அன்பு கொண்டவராக இருப்பார். அப்படி பார்க்குற பொழுது ஸோ அவருக்கு வந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அவர் என்ன செய்வார் அப்படின்னா, தினமும் அவங்களுக்கு தேவையான விறகுகளை கொண்டு போய் கொடுக்கவராக இருப்பார். அவர் தான் சாம்பன். அப்படி பார்க்குற பொழுது ஒரு நாள் நல்ல மழை வரும். அந்த அன்னைக்கு வந்து அவர்னால வந்து அந்த விறகு கொண்டு போய் கொடுக்க முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்டுரும். அப்போ வந்து அவர் ஒரு கனவு காண்பார். கனவுல வந்து சிவன் அவர் கையில் வந்து ஒரு ஓலைச்சுவடி கொடுப்பார்.
அப்போது ஆண்டவா நான் என்னால் இன்னைக்கு விறகு கொண்டு போய் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடையே இருக்கிற பொழுது சிவன் வந்து கனவுல ஒரு ஓலைச்சுவடி கொடுப்பார். காலையில் எந்திரிக்கிற பொழுது எப்போ என்னவா இருக்கும் அப்படின்னா கையில் வந்து ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். அப்போ அந்த அங்கே உமாபதி சிவாச்சாரியார் இருக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி உணவு சமைக்கல, அதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற பொழுது இந்த மாதிரி சாம்பன் அவர்கள் வந்து விறகு கொண்டு வந்து கொடுக்கல, அதனால இந்த மாதிரி சமையல் செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ அந்த சாம்பனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்கிற பொழுது சாம்பனும் என்ன பண்ணுவார் அப்படின்னா கையில் கொண்டு போய் கையில் ஓலையை கொண்டுட்டு போவார். இந்த நிகழ்வை முதல்லையே உமாபதி சிவாச்சாரியாருக்கு சிவன் அருளால் தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் ஓலை கொண்டு வருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த ஓலையில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா, ஸோ இதுதான் எழுதியிருப்பாங்க, அடியார்க்கு எளியன் அப்படிங்கிற தொடங்கக்கூடிய அந்த பாடலில். ஸோ அந்த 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 ஓலையை கொண்டு வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா முக்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த சிவன் அந்த ஓலையில் எழுதி கொடுத்துருப்பார். அப்படி பார்க்குற பொழுது இந்த உமாபதி சிவாச்சாரியாரும் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த ஓலையை வாங்கி பெற்றுக்கொண்டு அந்த சாம்பனுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா முக்தி கொடுப்பார். முக்தி கொடுக்குற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே என்னமோ பண்ணிட்டாங்க அந்த சாம்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா சிவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு முள், ஒரு செடிக்கிட்டேயோ எங்கேயோ ஒரு முள் இருக்கும், அந்த முள்ளுக்குமே என்ன பண்ணுவார் அப்படின்னா முக்தி நிலையை கொடுப்பார் அந்த உமாபதி சிவாச்சாரியார். ஸோ இந்த இடத்துல அந்த அடியார்க்கு எளியன் அப்படிங்கிற பாடலை எழுதி கொடுத்த அந்த சிவனும் எப்பேற்பட்டவன், ஒரு புலவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தலைவனை பழித்தும் தனிக்கவி பகிர்ந்த பரமன். மேலே அந்த பைந்தமிழ் கழக அப்படின்னு சொல்லி இப்போ வரும்பொழுது யார் அப்படின்னா நக்கீரனை இகழ்ந்ததாக வரக்கூடிய ஒரு பாடலம். அந்த பாடல் என்ன அப்படிங்கிறதுனா அங்கம் குலுங்க அப்படின்னு ஒரு பாடல் எழுதி கொடுப்பார். அந்த பாடல் என்ன அப்படின்னா இப்போ அந்த இவர்தான் கொண்டு போய் கொடுப்பாரு, அந்த சொக்கா சொக்கான்னு கொண்டு போய் கொடுக்குற போது அந்த பாடலில் தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி நக்கீரர் சொல்லுவார். அப்போ தான் சிவன் மறுபடியும் ஒரு பாடல் சொல்லுவார், அங்கம் குலுங்க அறிவாளால் நெய் தடவி பங்கம் பட இரண்டு கால் பரப்பி அப்படின்னு ஒரு பாடல் எழுதுவார். அந்த பாடலை எழுதுனதுனால தான் இவரும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 4 கதைகள் சொல்கிறாங்க. பாணனுக்கும் தருமிக்கும் பெத்தானுக்கும் அந்த நக்கீரனுக்கும் சொல்லப்பட்ட அந்த பாடலின் மூலமாக, அந்த பாடல் எழுதியதின் மூலமாக அந்த பரமனும் என்னவன், ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நூற்பாவில். அடுத்தது கண்டாயோ என் மீனவர் கருதி பாடி ஓர் தொண்டன் பருவரல் ஒலித்த பனிவரை குமரியும் பாவலியினலே. இப்போ இந்த இடத்துல குமரியும் அப்படின்னு சொல்கிற பொழுது உமையால் சொல்லுது, உமாதேவியை சொல்லுது. ஸோ அவங்க வந்து ஒரு பாடல் எழுதி கொடுப்பாங்க. யாருக்கு அப்படின்னா ஒரு தொண்டனுக்கு எழுதி கொடுப்பாங்க, ஒரு இரவலனுக்காக எழுதி கொடுப்பாரு. கண்டாயோ என் மீனவர் கருதி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதி அவருக்கு எழுதி கொடுக்கறதுனால உமாதேவியும் ஒரு புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாடலுக்குண்டான விளக்கம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் தெரியுது. கண்டாயோ மீனவா கானகத்து கள்ளியின் கீழ் வெண்டாலை பூத்து விளக்கெரிய ஒண்டெடியால் வாழ்க்கை படுமுன்னே மைந்தனையும் பெற்றெடுத்தான் காக்காலை. ஸோ திருமணமாகாதற்கு முன்னாடியே ஒரு மைந்தனையும் பெற்றெடுத்தாள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாடலில் சரியான விளக்கம் தெரியல. கண்டாயோ என் மீனவர் கருதின்னு இந்த பாடல் எழுதுனவங்க யார் அப்படின்னு கேட்டால் உமாதேவியா. ஸோ அந்த பாடலை எழுதுனதுனால உமாதேவியும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நூற்பா, விழுந்த துளி என பூமாது என இரு தொண்டர் முற்பாடியது அன்றி ஒருவர்க்கு அறிவே நனவு என்று அறைந்து என் நனவிலும் பற்பல பாடல் பகர்ந்து இனிது ஆண்ட முருகப்பெருமான் முழுது உணர் புலவனே. ஸோ முருகப்பெருமானும் என்னது ஒரு புலவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்ன அவர் பாடல் சொல்லி கொடுத்தது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, பொய்யாமொழி புலவர் முன் வேடனாக சென்று விழுந்த துளி அந்தரத்தே என தொடங்கும் பாடலையும் சொல்லி கொடுப்பார். யார்? முருகர். பொய்யாமொழி புலவர் பாடல் எழுதுறதுக்கு வந்து ஒரு திக்கு திணறி உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்போ வந்து முருகர் ஒரு வேடன் வடிவத்தில் போவார், ஒரு பாடல் அடியை எடுத்து கொடுப்பார். அப்படி அந்த விழுந்த துளி அந்தரத்தே அப்படிங்கிற அந்த பாடல் எடுத்து கொடுக்குற பொழுது அப்போ அவரே சொல்லுவார், இது வந்து ஒரு வேடனாக இருக்க முடியாது, ஸோ முருகனாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு பொய்யாமொழி புலவர் நினைப்பார். அதான் அந்த பாடல் விழுந்த துளி அந்தரத்தே அப்படிங்கிற பாடல். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பகழி கூத்தருக்கு அடி எடுத்து கொடுப்பார். அந்த பாடல் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பூமாது அப்படிங்கிற ஒரு பாடல் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பகழி கூத்தருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய பாடல். ஸோ அந்த பாடலும் அவருக்கு தான். அதை எடுத்து கொடுத்ததுனால அவரும் புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அருணகிரிநாதருக்கு ஒரு பாடல் எழுதி கொடுப்பாரு. அறிவை அறிவது அறிவு அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை கூறக்கூடிய வகையில் ஒரு பாடல் எடுத்து கொடுப்பாரு. ஸோ அதுவும் எனது அத்தகைய பாடலை எடுத்து கொடுத்ததுனால இவர் முருகனும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டில் என்ன பார்த்தோம்? சிவபெருமானும் ஒரு புலவன்னு பார்த்தோம். அடுத்தது உமாதேவி அவர்களும் ஒரு புலவன்னு பார்த்தோம். அடுத்த நூற்பால முருகப்பெருமானும் ஒரு புலவன்னு பார்த்தோம். சிவபெருமான் வந்து என்னது பாணனுக்கு, தருமிக்கு, பெத்தானுக்கு, நக்கீரருக்கு, ஸோ 4 பேர்த்துக்கும் அந்த பாடல் எழுதி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த பாடல் தான் என்னது, அதனால தான் அவரை புலவன்னு சொல்கிறாங்க. அடுத்தது உமாதேவி அவர்கள் இந்த குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா கண்டாயோ என மீனவர் கருதி ஸோ அதனால் அவங்களையும் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முருகப்பெருமானும் பாடல் எழுதி கொடுத்ததுனால முருகப்பெருமானும் ஒரு புலவன்னு சொல்கிறாங்க. பொய்யாமொழி புலவருக்கும் பகழி கூத்தருக்கும் அருணகிரிநாதருக்கும் எடுத்து கொடுத்ததுனால அவரும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வெண்மலர் கமல மீது விற்றி இருந்து எவர் எவர் கவிகளும் என்னது என்னும் நாவின் கிளத்தையும் நாடா முதல் என வெண்பா. இது முக்கியமான பாயிண்ட். நாடா முதல் என வெண்பா ஒன்று விளம்பினல் அன்றே. வெண்மலர் கமலம். ஸோ வெண்மலர் கமலம் அப்படின்னாவே எல்லாரும் சொல்லிடுவோம் கலைமகள். ஸோ அந்த கலைமகளும் என்னானவள்? அவளும் ஒரு புலவன். எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வெள்ளை தாமரையில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நான் யாரெல்லாம் எவர் எவர் கவிகளும் யாரெல்லாம் ஒரு கவிகள் எழுதுகிறாங்களோ, என்னது என்னும் நாவால் கொண்டு ஒரு கவிஞர்கள் கவிதைகள் எழுதுகிறாங்க அப்படின்னா நாவின் கிளத்தி நாடா முதல் அப்படி எழுதக்கூடிய கவிதைகள் எல்லாமே என்னது, நான் என்னால் சொல்லப்படக்கூடிய கவிதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடா முதல் அப்படின்னு சொல்கிற பொழுது அதில் என்ன பாடல் வரி அப்படின்னா, நாடா முதல் நான் மறை நான் முகன் நாவிற் பாடா இடைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நாடா முதல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல முதல் அப்படின்னாவே மறைநான் அப்படிங்கிற பொழுது வேதத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேதம், மகாபாரதம், திருக்குறள் இது எல்லாமே என்னது, நான் பாடியது தான். ஸோ யாரெல்லாம் ஒரு பாடல் எழுதுகிறாங்களோ, ஒரு கவிதைகள் எழுதுகிறாங்களோ அது எல்லாம் என்னால் வரக்கூடியது தான். ஸோ அதனால் என்னது, நானும் ஒரு புலவன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னா கலைமகள். ஸோ இப்போ இது வரைக்கும் யாரை பார்த்துருக்கோம்? சிவன், அடுத்தது Umadevi, அடுத்தது முருகப்பெருமான், அடுத்தது கலைமகள்.
இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
4 பேர்த்த பார்த்துருக்கோம்.